ஹாய் காய்ஸ், வணக்கம். நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீசன் பழத்து மேலே ரொம்ப கவனம் செலுத்துவோம். இப்போ நம்ம கவனம் ஃபுல்லாக அந்த ஆடி மாதம் வந்தாலே நாவல் பழத்துக்கு ஒரு பெரிய கவனம் செலுத்துவோம். நம்மெல்லாம் நாவல் எழுதி பழக்கப்பட்டவங்க, நாவல் படித்து பழக்கப்பட்டவங்க. அந்த நாவல் பழத்துலேருந்து தான் உருவாகி இருக்குமோ எனக்கு ஒரு ஐயம் இருக்குது. இந்த நாவல் பழத்தில் முருகர் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஔவையார்கிட்ட சுட்ட கனி வேணுமா சுடாத கனி வேணுமா அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நம்ம இதெல்லாம் இதிகாசத்திலையும் புராணத்திலையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த நாவல் பழத்தில் என்னென்ன உடம்புக்கு நல்லது இருக்குது, நம்முடைய எதிர்காலத்தினுடைய எதிர்ப்பு சக்தியான பலங்கள் இருக்குதுன்னு நம்ம பார்த்துன்னு இருக்கோம். கல்லீரல் பாதுகாப்பு இருக்குது, சிறுநீரகம் பாதுகாப்பு இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் போகிறதுக்கான பாதுகாப்பு இருக்குது, பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தினுடைய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கான பாதுகாப்பு இருக்குது. எல்லா விதமான ச எல்லா விதமான சக்திகள் இருக்கிற அந்த பழத்துக்கு நம்ம நாட்டில் ரொம்ப மலிவான ஒரு பேர் இருக்குது. இப்போது நம்ம ஊர் ஏரிக்கரை, கம்மாங்கரை, குளம், காடு இது மாதிரி இடத்துல தான் இந்த பழங்கள் ரொம்ப சீப்பாக இருக்கும், ரொம்ப நச்சுத்தன்மையாக இருக்கும். சில பழங்கள் ரொம்ப பெருசாக இருக்கும், சில பழம் செங்காழையாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிராமத்தில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கமாக இருக்கும் இந்த பழத்தோட நம்முடைய கதையும். இந்த பழத்து மேலே நம்ம கவனம் செலுத்த மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பழம் ரொம்ப மலிவாக, ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அதுவும் ஏரிக்கரை, கம்மாங்கரை, குளக்கரை, காடுகளை கிடைக்குதுன்னு நம்ம விட்டுருந்தோம். இப்போ வருங்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இதை பலவிதமான நவீன முறையில் இந்த பழத்தை உருவாக்கிட்டாங்க. இதுவே ஏற்கனவே நம்ம உடம்புல இருக்கிற பூச்சிக்கொல்லி எதிர்க்கக்கூடிய சக்தி உள்ள ஒரு பழம் இந்த பழத்துக்கு பேர். ஆனால் இதுவே பூச்சி மருந்து அடித்து பதப்படுத்தி நமக்கு உணவாக வரும்போது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கைஸ், நீங்கள்லாம் பழங்கள் மேலே ரொம்ப ஆசைப்படுங்க. சீசனில் வர பழங்கள், அதுவும் கிராமத்து பழங்களை மேலே விரும்பி சாப்பிடுங்க. இது மாதிரியான பரிணாமம் செய்யப்பட்ட பழத்துக்களை தயவு செய்து சாப்பிடாதீங்க. இந்த பழத்தால் நமக்கு ஒரு எந்த பலனும் கிடையாது. நம்ம உடம்புல ரொம்ப பெரிய வேதனையை உருவாக்குற பழம், ரொம்ப நம்ம வளிமண்டலம், நோய் எதிர்ப்பு வளிமண்டலம், இது எல்லாமே தவறான வழிகளை கொண்டு போய் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைக்கு காரணமே இந்த பரிணாமத்தின் ஏற்படுத்தப்பட்ட காய் பழங்கள் தான். நம்முடைய கவனங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப கவர்ச்சியாக இருக்குது. நம்ம அதில் போய் ஏமாந்து வாழ்க்கையை தொலைச்சிட்றோம். ஆனால் இதே பழத்தை சாப்பிட்ற கிராமத்தினுடைய மக்கள் பார்த்திங்கன்னா நூறு ஆண்டுகள் பார்த்தா கூட ரொம்ப இளமையாக இருப்பாங்க, எண்பது ஆண்டுகள் பார்த்தாலும் ரொம்ப இளமையாக இருப்பாங்க. அவங்க அந்தந்த சீசனில் அந்தந்த பழங்களை ரொம்ப தெளிவாக எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல் நேரடியாக சாப்பிட்றதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. நம்ம ஃப்ரிட்ஜு, பூச்சிக்கொல்லி பதப்படுத்தப்பட்டது, நவீன முறையில் என்னென்ன பாதுகாப்பு இருக்கோ அதெல்லாம் நம்ம செய்து சாப்பிட்றோம். இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு டாக்டர் இருப்பாங்க.
அந்த டாக்டருங்களுடைய எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு வருமானம் வந்தால் போதும், எவன் கெட்டால் எனக்கு என்ன. இதுக்கு பின்னாடி ஒரு நுகர்வோர் சட்டம் இருக்கும். அந்த சட்டம் எதுவுமே கேள்வி கேட்காது. ஏன் கேட்காது? நமக்கு ஒரு கமிஷன் பேசிக் வந்துருச்சு, அவ்வளோதான், நம்ம இருக்க வேண்டியது தான். எதை பற்றியும் யாருங்க கவலைப்படுறதுக்கு ஆள் இல்லை. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட ஐயோ இது மூலமாக நமக்கு என்ன வருமானம், எவ்வளோ லாபம், ஒரு ரூபா போடுறோம் நம்ம நூறுரூவா கிடைக்குமா, நூறுரூவா போடுறோம் ஆயிரம் ரூபா கிடைக்குமா, எவன் கெட்டா எவன் வேதனைப்பட்டான்ற ஒரு கவலை இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்ந்துக்கணும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதிகள் நாட்டுக்கு வெளியில் இருக்கிறத விட நாட்டுக்குள்ளே தான் அதிக தீவிரவாதிகள் இருக்காங்க. அதுவும் தினந்தோறும் நம்மளை கொன்னுன்னு இருக்காங்க. மாடர்ன் ட்ரெண்ட் உலகத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணி மாடர்னான நவீன முறையில் இருக்கிற பழங்களை சாப்பிட்டு வாழ்க்கை வீணாக்காதீங்க. இந்த பழத்தை, நாவல் பழத்தை கிராமத்துலேருந்து கொண்டு வருவாங்க. அந்த பழத்தை சாப்பிடுங்க, உங்களுக்கு எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் மறைஞ்சு போயிடும், ஸ்கின் ப்ராப்ளம் போயிடும், அதிக சக்தி கிடைக்கும், நேரடியான நமக்குடைய பலம் கிடைக்கும். அப்படியேப்பட்ட பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் அதை விட்டு போட்டு ரொம்ப நவீனமாக ரொம்ப பெரிய மாடலில் ஆப்பிள் சைஸில் இருக்குது, மாதுளை சைஸில் இருக்குது, இது பார்க்கறதுக்கு வந்து திராட்சை விட பெருசாக இருக்குது அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஒரு பலனும்.